1.1ல் ஆறாவது சம் பார்க்க போகிறோம். ஏ is equal to X வந்து முழு எண்கள், டபிள்யூங்கிறது வந்து முழு எண்கள் ஜீரோலேருந்து ஆரம்பிக்கும். இங்கே கோடு கொடுத்துருந்தா ரெண்டும் சேர்க்கணும், கோடு கொடுக்காட்டி ரெண்டை வந்து சேர்த்துக்கக்கூடாது. அடுத்து பி எண்கிறது வந்து நேச்சுரல் நம்பர்ஸ் அப்படின்னா இயல் எண்கள். இயல் எண்கள் வந்து ஒன்லேருந்து ஆரம்பிக்கும். ஒன்லேருந்து இங்கே வந்து கோடு வந்து கொடுக்கல, அதனால வந்து நம்ம ஒன்றை சேர்த்துக்கக்கூடாது. இங்கே நாலுக்கு வந்து கோடு கொடுத்துருக்கிறதுனால நாலை வந்து சேர்த்துக்கிறோம். மற்றும் சி is equal to 3 5 எனில் கீழே கொடுக்கப்பட்டுள்ள சமன்பாடுகளை சரிபார்க்க. ஏ இன்ட்டு பி சேர்ப்பு C is equal to A into B சேர்ப்பு ஏ இன்ட்டு சி. இந்த சமன்பாடை ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஏ வந்து 0 1, முழு எண்கள் வந்து ஜீரோலேருந்து ஆரம்பிக்கும். 0 1, ரெண்டுக்கு கீழே வந்து கோடு கொடுக்கல, அதனால நம்ம ரெண்டை வந்து சேர்க்கலை. அடுத்து பி வந்து 2 3 4, சி is equal to 3 3 5. இப்போ ஃபஸ்ட்டு சமன்பாடை பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு சமன்பாடில் ஃபஸ்ட்டு ப்ராக்கெட் உள்ளதை எடுத்துக்க போகிறோம். பி சேர்ப்பு சி, பி வந்து என்ன 2 3 4 சேர்ப்பு சி வந்து 3 இன்ட்டு 5, இது ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதணும்னு சொல்கிறாங்க. 2 3 4 5 சேர்த்து எழுதியாச்சு. அடுத்து வந்து ஏ இன்ட்டு பி சேர்ப்பு சி, ஏவையும் எழுதியாச்சு, பி சேர்ப்பு சி இங்கே ஆன்சர் கிடச்சதையும் எழுதியாச்சு. இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா இது இதோட வந்து 0 இன்ட்டு 2, 0 இன்ட்டு 3, 0 இன்ட்டு 4, 0 இன்ட்டு 5. அடுத்து அதே மாதிரி 1 வச்சு இது பண்ணுறோம். 1 இன்ட்டு 2, அது மாதிரி 1 இன்ட்டு 2, ஒன்னோட வந்து 3, அடுத்து ஒன்னோட 4, ஒன்னோட 5. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு சமன்பாடு எல்ஹெச்எஸ் வந்து கண்டுபிடிச்சாச்சு. அடுத்து வந்து ஆர்ஹெச்எஸ் கண்டுபிடிக்கிறோம். ஆர்ஹெச்எஸ் வந்து என்னென்னா ஏ இன்ட்டு பி சேர்ப்பு ஏ இன்ட்டு சி. ஃபஸ்ட்டு வந்து ஏ இன்ட்டு பி கண்டுபிடிக்க போகிறோம். ஏ வந்து 0 1, பி வந்து 2 3 4. இப்போ அதே மாதிரி தான் ஜீரோவோட 2, ஜீரோவோட 3 இன்ட்டுங்கிறதுனால நம்ம இப்படி போடுறோம். 0 இன்ட்டு 4, அடுத்து 1 இன்ட்டு 2, 1 இன்ட்டு 2, 1 இன்ட்டு 3, 1 இன்ட்டு 4 கிடச்சிருச்சா. அடுத்து ஏ இன்ட்டு சி, ஏ வந்து 0 1, சி வந்து 3 இன்ட்டு 3 5. இப்போ 0 இன்ட்டு 3, 0 இன்ட்டு 5, அடுத்து 1 இன்ட்டு 3, 1 இன்ட்டு 5. இப்போ இது ரெண்டுத்தையும் சேர்த்து எழுத சொல்லியிருக்காங்க. அப்படிங்கிறதுனால இது ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுகிறோம் நம்ம. 0 0 இன்ட்டு 2, 0 இன்ட்டு 3, 0 இன்ட்டு 4, அடுத்து 0 இன்ட்டு 5 இருக்குது, 0 இன்ட்டு 5. அடுத்து 1 இன்ட்டு 2, 1 இன்ட்டு 3, 1 இன்ட்டு 4, 1 இன்ட்டு 5 வந்துருச்சா? இப்போ இந்த ஏவோட சமன்பாடும் இந்த பியோட சமன்பாடும் வந்து ஒன்றா தான் இருக்கும்.
September, September,
check பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து that four A into B சேர்ப்பு C is equal to A into B சேர்ப்பு ஏ இன்ட்டு சி. இது வந்து கரெக்டான சமன்பாடு அப்படின்னு வந்து நமக்கு வந்து கிடச்சிருச்சு.
Rabi
அடுத்து ரெண்டாவது வந்து என்னென்னா ஏ இன்ட்டு பி வெட்டு C is equal to A into B வெட்டு ஏ இன்ட்டு சி.
October to March, September to September,
LHS வந்து கண்டுபிடிக்க போகிறோம். பி வெட்டு சி, B வெட்டு சினா பி வந்து 2 3 4, சி வந்து 3 இன்ட்டு 5.
June.
வெட்டுங்கிறது வந்து இது ரெண்டுத்துலேயும் வந்து காமனாக எது இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும்.
October to March,
இதில் பிலையும் சிலையும் வந்து 3 தான் வந்து காமனாக இருக்குது. அதனால் இது ரெண்டுத்தையும் 3 போட்டுக்கிறோம். அடுத்து ஏ இன்ட்டு பி வெட்டு சி.
Rabi, Rabi.
இப்போ 0 இன்ட்டு 0 0 கமா 3 1 கமா 3, இதான் ஃபஸ்ட்டு இது.
இப்போது எத்தனை பகைவன்
அடுத்து RHS A into B. A வந்து 0 1, பிங்கிறது வந்து 2 3 4,
பல்லார் பகைஞராலே கட்டப்படாது.
0 2 0 கமா 2 0 கமா 3 0 கமா 4. அடுத்து 1 கமா 2 1 கமா 3 1 கமா 4 போட்டாச்சு.
அருமை உடைத்தவனே
அடுத்து ஏ இன்ட்டு சி.
அருமை உடைத்தோனே ராசாவாம்.
ஏ வந்து 0 1, பி வந்து 3 5. இப்போ 0ஓட 0 3 0 கமா 4 1 கமா 3 1 கமா 5. இதுதான் செகண்ட் சமன்பாடு.
அருமை உடைத்தோனே அதுகிட்ட கேளு.
செகண்ட் சமன்பாடு இப்போ நம்ம போட போகிறோம்.
பெருமை
ஏ இன்ட்டு பி வெட்டு ஏ இன்ட்டு சி. இப்போ இது ரெண்டுத்துலேயும் வந்து எது வந்து காமனாக இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கணும்.
தப்பா சொன்னேன்னு கோபப்படலாம்.
0 இன்ட்டு 3 0 இன்ட்டு 3 இருக்குது.
பல்லார் பகைஞராலே
அடுத்து 1 இன்ட்டு 3 1 இன்ட்டு 3 இருக்குது. அதுதான் 0 இன்ட்டு 3 1 இன்ட்டு 3 செகண்ட் சமன்பாடு.
கட்டெடுத்த அருமை
that four இது வந்து கரெக்டான சமன்பாடு அப்படின்னு கண்டுபிடிச்சாச்சு.
நல்லார்
ஏ இன்ட்டு பி வெட்டு C is equal to A into B வெட்டு ஏ வெட்டு சி வந்து கரெக்டாக இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சாச்சு. அடுத்து வந்து தேர்ட் சமன்பாடு பார்க்க போகிறோம். ஏ சேர்ப்பு பி வெட்டு C is equal to A cross C சேர்ப்பு பி கிராஸ் சி.
ஒரு
இப்போ நம்ம ஃபஸ்ட்டு எல்ஹெச்எஸ் தான் எடுத்துக்க போகிறோம்.
அருமையாக
ஏ சேர்ப்பு பி. ஏ வந்து என்ன 0 1,
அமைத்த ராசனுக்கு சார்பாக அளிக்கும் கங்குலி.
பி வந்து 2 3 4. இது ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதணும். 0 1 2 4. ஒரே நம்பரை திருப்பி வந்தாலும் எழுத தேவை கிடையாது, ஒரு தடவை எழுதினாலே போதும்.
எப்படி புரியுதாக்கா?
அடுத்து ஏ சேர்ப்பு பி இன்ட்டு சி, சியோட வந்து கிராஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. கார்ட்டீசியன் பெருக்கல். கார்ட்டீசியன் பெருக்கல் அப்படின்னாங்கிறது வந்து இந்த உறவு இதோட வந்து உறவு.
அதுதான் 0 இன்ட்டு 3, 0 இன்ட்டு 5. அடுத்து வந்து 1 இன்ட்டு 3, 1 இன்ட்டு 5. அடுத்து 2 இன்ட்டு 3, 2 இன்ட்டு 5. அடுத்து 3 இன்ட்டு 3, 3 இன்ட்டு 5. அடுத்து 4 இன்ட்டு 3, 4 இன்ட்டு 5. வந்துருச்சா ஃபஸ்ட்டு சமன்பாடு? அடுத்து RHS A into C. A வந்து 0 1, சி வந்து 3 5. இப்போ இது வந்து இது பண்ணி எழுதணும். கார்டீசியன் பெருக்கல் 0 3, 0, 5, 1, 3, 1, 5. அடுத்து பி கிராஸ் சி. பி வந்து 2 3 4, சி வந்து 3 5. இப்போ ரெண்டு கார்டீசியன் பெருக்கல் படி 2, 3, 2, 5, 3, 3, 3, 5. அடுத்து 4, 3, 4, 5. இப்போ இது ரெண்டுத்தையும் சேர்த்து எழுத சொல்லியிருக்காங்களா? சேர்த்து எழுதணும் வரிசைப்படி. 0 இன்ட்டு 3, 0 இன்ட்டு 5, 1 இன்ட்டு 3, 1 இன்ட்டு 5. அடுத்து வந்து 2 இன்ட்டு 3, 2 இன்ட்டு 5, 3 இன்ட்டு 3, 3 இன்ட்டு 5, 4 இன்ட்டு 3, 4 இன்ட்டு 5. இதுதான் ரெண்டாவது சமன்பாடு. இப்போ ஃபஸ்ட்டு சமன்பாடும் ரெண்டாவது சமன்பாடும் கரெக்டாக இருக்குது. அதனால் that four ஏ சேர்ப்பு B is equal to C into C is equal to A cross C U சேர்ப்பு பி கிராஸ் சி வந்து கரெக்டானது அப்படின்னு வந்து கண்டுபிடிச்சிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா.
கூடவே.